வணக்கம் நண்பர்கள், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? புது நண்பர்கள் இருந்தீங்கன்னா நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். வார்த்தைகளால் கொன்றுவிட்டு பின்பு மன்னிப்பு கேட்டு என்ன பயன்? வலிகள் குறையப் போவதும் இல்லை, பேசிய வார்த்தைகள் மனதில் அழியப் போவதும் இல்லை. எத்தனை கோபத்திலும் வார்த்தைகளை விட்டு விடாதீர்கள். அடிகள் தரும் வலிகளை விட வார்த்தைகள் அதிக வலியை தரும் என்பது உணர்ந்தவர்கள் நீங்கள். ஏன் என்றால் எத்தனை முறை மன்னிப்பு கேட்டாலும் ஆறாத காயம் அது. வார்த்தைகளால் நம் மனதிற்கு வலியை கொடுக்க நமக்கு பிடித்தவர்களால் மட்டுமே முடியும். மனது தாங்க முடியாத வலிகளை ஒரு மனதாறிய பின் அவரே அதை சொல்லி காட்டி பிறருடன் சேர்ந்து தவிப்பது நகைப்பது போல் வலி வேறு எதிலும் கிடையாது. நாம் தடித்த வார்த்தைகளை பேசாதீர்கள் என்று சொன்னாலும் சரி என்று சொல்லிவிட்டு மாறாய் கூர்படுத்தி பேச தெரிந்தவர்கள்தான் நம்மோடு பழகும் போலியான உறவு. நிறையவே வலிகளை சுமக்கப் போகிறோம் என்று தெரிந்தே துன்பங்களை ஏற்க வேண்டியிருக்கிறது பாசத்தின் பெயரால். வார்த்தைகள் என்றுமே விஷமானது. பல நாட்கள் பழகியவர்கள் கூட ஒரு நொடியில் பிரிந்து விடும். ஒருவரிடம் நேற்று எப்படி இருந்தோம் என்பது மறப்பதற்கு அவரிடம் இன்று தோன்றும் ஒரு சிறு மாறுதல் காரணமாக அமைந்து விடுகின்றது. எவ்வளவு எடுத்து சொல்லியும் வார்த்தைகளால் கொல்லும் உறவுகளிடம் சேர்ந்து இருப்பதை விட அவர்களை விட்டு விலகி இருப்பது எவ்வளவோ மேல். வாழ்வில் பிறரை ஏற்படுத்திய காயங்களை மனதில் சுமந்து கொண்டு செல்லாதீர்கள். எது முக்கியம் எது தேவையற்றது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அப்படி புரிந்து கொண்டால் வாழ்வில் என்றென்றும் ஆனந்தமே. தேவைக்காக பேசிவிட்டு தேடி செல்லும் பொழுது உதறி செல்லும் உறவுகள் தான் இங்கு அதிகம். எவ்வளவுதான் சமாளித்து பயணம் செய்தாலும் காயப்படுத்தாமல் விடுவதில்லை இந்த வாழ்க்கை. உணர்வுகளை மதிக்க தெரியாத இடத்தில் கோபுரமாய் இருப்பதை விட உணர்வுகளை மதிக்க தெரிந்த இடத்தில் குப்பையாக இருப்பது மேல். உன்னை விட்டு விலகும் உறவிடம் வாதிடாதே, மௌனமாக இருந்துவிடு. உன் வலியையும் வேதனையையும் சொல்லி புரிய வைக்க முயற்சி செய்யாதே.
ஒரு நாள் ஒரு வேளை அவர்கள் உன்னை சந்திக்கும் வேளையில் ஏண்டா இவர்களை இழந்தோம் என்று நினைக்கும் அளவிற்கு வாழ்ந்து காட்டு. உங்களை புரிந்து கொள்ளாத உறவுகளுக்கு எதையும் புரிய வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. பணிவோடு கடந்திடுங்கள். புரிந்து கொள்ளாத எவரும் உங்கள் அன்பிற்கு தகுதியானவர்கள் இல்லை. நம்முடன் இருந்தும் நம்மை பற்றி புரிந்து கொள்ளாது எந்த உறவும் நம்மையும் நம் வாழ்க்கையையும் மாற்றப் போவதில்லை. தன வேஷத்திற்கு கிடைக்கும் மதிப்பு கூட உண்மையான பாசத்திற்கு கிடைப்பதில்லை. கடந்து போய் வாழ கற்றுக்கொள் இந்த மாயமான உலகில் காயங்களுக்கு நியாயம் தேடாமல். எதிரிகளை கூட நம்பு, ஆனால் உறவுகள் நம்பாதே. ஏனென்றால் எதிரி கொடுக்கும் வலியை விட உறவுகள் தரும் வலியே வலிமை வாய்ந்தது. பசித்த வயிறு, பணமில்லா வாழ்க்கை, பொய்யான உறவுகள் இவை தரும் பாடத்தை யாராலும் கற்றுத் தர முடியாது. நிரந்தரமில்லா உலகில் உறவுகள் நிரந்தரம் என்று எண்ணுவதே வலிகள் தொடக்கம். எனவே உன்னை கஷ்டப்படுத்தும் யாரும் உன் வாழ்வில் இடம் தராதே. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் நண்பர்களே. மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், பயனுள்ளதாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்க நண்பர்களே. மீண்டும் ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.